கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் நான்காம் நாள் சமநோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு. திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மாலை மூன்று இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை. யோகம் வரியான் காலை பன்னிரண்டு ஐம்பது வரை, அதன் பின்னர் பரீகம். கரணம் பாலவம் மாலை மூன்று இருபத்தி மூன்று வரை, அதன் பிறகு கௌலவம் காலை நான்கு பத்தொன்பது வரை, அதன் பிறகு தைதுளை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை. அமிர்த காலம் இரவு பத்து முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஆறு நாற்பத்தி நான்கு வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம். நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் ஒன்று நாற்பது முதல் மூன்று பதிமூன்று வரை. யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. குளிகை காலை ஒன்பது மூன்று முதல் பத்து முப்பத்தி ஐந்து வரை.
வியாழக்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு மணி வரை, அதன் பின் எட்டு முதல் ஒன்பது மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.